பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை தோற்றுவிக்கும் போது சட்டமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த மைக்கை துண்டித்தீர்கள், அவர் மேல் செருப்பை விசிறி எறிந்தீர்கள். மீண்டும் இந்த எம் ஜி ராமச்சந்திரன் மக்கள் ஆதரவோடு முதலமைச்சராக நுழைவேன் என்று சபதமேற்றார். அந்த சபதத்தின்படி சட்டமன்றத்தில் முதலமைச்சராக அமர்ந்தார். அதே போல இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது திமுக கட்சி சேர்ந்தவர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அம்மாவை கடுமையாக தாக்கினார்கள். அவர் தலைமுடியை பிடித்து இழுத்தார்கள். அப்பொழுது அம்மா அவர்கள் கர்ச்சித்தார்கள், என்னை தாக்கிய இந்த சட்டமன்றத்திலே மக்கள் ஆதரவோடு பெரும்பான்மை இடங்களிலே நான் வெற்றி பெற்று மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக சட்டமன்றத்திலே நுழைவேன் என்று சொன்னார்கள். அதே போல மக்களுடைய ஆதரவு பெற்று தமிழகத்துடைய முதலமைச்சராக நுழைந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் இடையூறு செய்தார்கள். தமிழகத்திலே அதிக ஆண்டு ஆண்ட கட்சி அண்ணா திமுக கட்சி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.